கட்டுமான அமைப்பு சாரா தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே வேலூர் மாவட்ட கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு ஒரு 15-20 தொழிற்சங்க தலைவர் நிர்வாகிகள் கலந்து கொண்டு எங்களுடைய பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் வேலூர் ஆட்சியர் அலுவலகம் முன்னே நடைபெற்றது. இன்றைக்கு நோக்கம், இந்த நாட்டிலே உள்ள கட்டுமான தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டிலே 7000 கோடி நல வாரியத்தில் உள்ளது. 7000 கோடி அந்த தொழிலாளர் நலனுக்கு பயன்படவில்லை. கடந்த 10 ஆண்டு காலாக, இப்போது இந்த 3 ஆண்டுகளாக, 13 ஆண்டு காலம் நான் பல முறை ஆட்சியாளர்களை சந்தித்தோம். நிறைவேற்றப்பட்டு 3000 ரூபாய் பென்ஷன் வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி தமிழக அரசுக்கு கொடுத்தோம். அந்த ஆட்சியிலும் சரி, இந்த ஆட்சியிலும் சரி, அது வழங்கப்படவில்லை. 7000 கோடி இருந்துட்டு இலை நிறைய அறுசுவை உணவை போட்டு எழுந்துக்கன்னு சொன்ன மாதிரி எந்த சலுகையும் இல்லை. அவன் செத்தாதான் 60க்கு முன்ன இறந்தா 50,000, 61இல் இருந்தால் 50 பைசா இல்லை. அவன் மோனக்கார காசு கொடுக்கணும், அவன் மண்டாடி தாலியாக இருக்கணும், எந்த வருவாயும் இல்லை. பல முறை சொன்னேன், எந்த அரசும் செவி சாய்க்கல. ஆகவே எப்போது இருந்தாலும் அந்த தொழிலாளிக்கு அது ஒரு இன்றைக்கு 50,000 வழங்கப்படுகிறது, அது வழங்கணும். அதை உயர்த்தி 1 லட்சமாக உயர்த்தி கொடுக்கணும் வலியுறுத்தி தமிழ்நாடு பூரா ஆரம்பிச்சுக்கிறோம். இன்றைக்கு முதற்கட்டமாக வேலூரிலே ஆரம்பித்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது. 5000 உயர்த்த வேண்டும். இன்றைக்கு விற்கிற விலைவாசிக்கு ஏற்ப தக்காளி, காய்கறிகள், மளிகை சாமான்கள், அரசு ஊழியருக்கு பஞ்சப்படி, அந்த படி, இந்த படின்னு உயர்த்திட்டு எல்லா விலையும் உயர்த்திட்டாங்க. ஆனால் பென்ஷன் உயர்த்தணும். மருத்துவ செலவு, டீ காபி செலவு, டிஃபன் செலவு, குடும்ப செலவு, வீட்டு வசதி, பல குறைகள் இருக்கிறது. அவன் செத்து மடியல. பல தொழிலாளர்கள் அழுகுறாங்க நேரத்தில் எனக்கே தூக்கம் வரல. இந்த கட்டட தொழிலாளியுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகுது.
கோட்டையை உருவாக்குறோம், சுடுகாட்டை உருவாக்குறோம், கோயில்களை உருவா. ஆனால் இந்த தொழிலாளிக்கு வீடு இல்லைன்னு கேட்டால் வந்துக்கிற அரசு 25,000 வீடுன்னு சொன்னாங்க. அப்புறம் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு. இது அரசு பணம் அல்ல, வாரிய பணம். அனைவருக்கும் சமம் உரிமை, தொழிலாளர் உரிமை. அரசு உதவி கேட்கல, தொழிலாளர் உரிமையை கேட்கும்போது அனைவருக்கும் இந்த 4 லட்சத்தை கொடுக்கணும். 1 லட்சம் ரூபாய், 5 லட்சம் ரூபாய் மானியம் கொடு, 1 லட்சம் மானியம் கொடு, 50,000 மானியம் கொடுக்கல, அனைவருக்கும் வீட்டு வசதி கொடு. இந்த தொழிலாளருடைய வங்கி, தொழிலாளர் நல வங்கி துவங்க சொல்லி தீர்மானம் கொடுத்தோம். இந்த 7,000 கோடியை எடுத்து தொழிலாளர் நல வங்கி துவங்கி 10 வட்டி, 15 வட்டி, கந்து வட்டி வாங்கி என் மக்கள் பாடு அவஸ்தைப்படுறாங்க. அந்த தொழிலாளருடைய சம்பாதிக்கிற பணம் பூரா கந்து வட்டிக்கே போகுது. ஆகவே குறைந்த வட்டியில் அல்லது வட்டியில்லா கடன் இந்த 7,000 கோடியில் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அரசை கேட்டுக்கொள்கிறோம். வீட்டு வசதி திட்டம் அமல்படுத்த வேண்டும். மத்திய அரசு பட்ஜெட்டிலே பல ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கினாங்க. இந்த கட்டட தொழிலாளிக்கு நிதி ஒதுக்கலை, அமைப்பு சாரா தொழிலாளிக்கு நிதி ஒதுக்கலை, ஆட்டோ தொழிலாளி, தொழிலாளி, விவசாய தொழில், எந்த தொழிலுக்கும் நிதி ஒதுக்காதது இந்த வேலூர் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். ரூபாய் 5,000 வழங்கிடு, வழங்கிடு.